ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று weight loss challenge day 9. என் கூட சேர்ந்து வெயிட் லாஸ் பண்ணுற எல்லாருமே diet ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? diet கூட சேர்த்து எக்ஸசைஸ் பண்ணுறீங்களா? இல்லை என்ன போல் diet மட்டும்தான் எடுத்திருக்கீங்களா? எவ்வளோ வெயிட் குறைஞ்சிருக்கீங்க? உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கா என்னங்கிறது என்கிட்ட சொல்லுங்கள். நேற்று நான் தட்டைப்பயிரில் கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் போட்டு ஒரு குழம்பு வச்சுட்டு கோவக்காய் ஃப்ரை போல் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நான் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி போடும்போது எல்லாருமே வந்து நான் செய்கிற ரெசிபீஸுமே ஷேர் பண்ண சொல்லி கேட்குறீங்க. அதனால தான் நான் வீடியோவில் வந்து உங்களுக்கு ரெசிபீஸாகவே ஷேர் பண்ணிடுறேன். ஸோ உங்களுக்கு ஒரே வீடியோவில் நான் என்னென்ன ரெசிபிஸ் செய்கிறேன், எப்படி பண்ணுறேன்னு உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். அதே மாதிரி வெயிட் லாஸுக்குமே நான் என்னெல்லாம் ரெசிபிஸ் புதுசாக செய்கிறேன், நான் என்ன ஒரு நாளைக்கு சாப்பிட்றேன் அப்படிங்கிறதுமே உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். நான் நேற்று சின்ன வெங்காயம் தான் குழம்புக்கு போடலான்ட்டு கட் பண்ணிகிட்ருக்கேன். முந்தா நேற்று நைட்டே நான் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுட்டேன். காலையில் எழுந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக சின்ன வெங்காயம்லாம் உரிச்சிட்டு இருக்க முடியாது இல்லையா? பசங்களெல்லாம் அவசர அவசரமாக ஸ்கூலுக்கு அனுப்பணும், ஹஸ்பண்டுமே கம்பெனிக்கு அனுப்பணும். அதனால் எப்போவுமே பூண்டு சின்ன வெங்காயம்லாம் நான் கொஞ்சம் உரித்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ஸோ நம்மளுக்கு என்ன செய்யணுமோ அது போல் நம்ம ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு. செக்கு கடலெண்ணெய் தீந்துருச்சு, அதனால் நான் மிஸ்டர் கோல்டோட கடலெண்ணெய் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது நல்ல கடலெண்ணெய் வாசனையாக இருக்குது. இது நிஜமாலுமே ஒரிஜினல் செக்கு கடலெண்ணெயா இல்லை ஏதாவது வாசனைக்காக போடுறாங்களா அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள். காரக்குழம்போ புளிக்குழம்போ எந்த குழம்பா இருந்தாலுமே நான் ஆரம்பத்திலேயே கொஞ்சமாக பூண்டு போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறமா தான் வெங்காயம் போட்டு வதக்குவேன். தட்டைப்பயிறு குழம்பு வைக்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, குக்கரில் தட்டைப்பயிறு முதலையே வேக வச்சுட்டேன். வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா நான் காய் போடுவேன். எந்த காய் நம்ம யூஸ் பண்ணுறோமோ அது. நான் நேற்று கத்திரிக்காய் உருளைக்கிழங்கும் தான் போடுறேன். அதனால வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் போட்டு வெங்காயத்தோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதில் தேவையான அளவுக்கு கல்லுப்பு, மஞ்சள், கரம் மசாலா போடுவேன். இது நான் வீட்டிலேயே அரைச்ச கரம் மசாலா தான். இந்த மசாலா ரெசிபியுமே நம்ம சேனலில் நான் போட்டிருக்கேன். இந்த மசாலா வெஜ் நான்வெஜ் ரெண்டுத்துக்குமே யூஸ் பண்ணலாம். நல்ல ஒரு டேஸ்ட்டு வாசனை கொடுக்கும். கத்திரிக்காய் உருளைக்கிழங்குக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா வெந்து வந்துடும். கிளைமேட் என்னவோ வெயிலாக தான் இருக்குது, ஆனால் பசங்களுக்கு மட்டும் சளி விடுறதே கிடையாது. அதனால் அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே நான் சுக்குமல்லி காஃபி தான் ரெடி பண்ணி கொடுத்துட்டு காய் வெந்த உடனே தக்காளி ஊற்றிடலாம்னு சொல்லிட்டு தக்காளியுமே வெட்டி மிக்சியில் அரைச்சிட்டேன். ஏன்னா பெருசு பெருசாக இருந்துச்சு அப்படின்னா பசங்க சாப்பிட மாட்டாங்க. தக்காளியை 1க்கு 2 அரைச்சி ஊற்றிட்டு வேக வச்ச தட்டைப்பயிரையும் போட்டு நல்லா கலந்துட்டுறலாம். இந்த ஸ்டேஜில் டேஸ்ட் பார்த்துக்கோங்க. உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா உப்பு சேர்த்திக்கோங்க. நான் இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவராக இருக்கணுங்கிறதுக்காக தனித்தனியாக அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, மல்லி இலை, தனி மிளகாய் தூள், காஷ்மீரி மிளகாய் தூள், ஜீரகத்தூள் இது எல்லாமே வந்து நிறையா சேர்த்தாம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி கலந்துட்டாச்சு. ஸோ இதெல்லாம் போட்டு கலந்துவிடும் போது நல்ல ஒரு வாசனை இருக்கும். காலையில் அவசர அவசரமாக செய்கிறனால ஒரு அடுப்பில் அந்த குழம்ப டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுட்டு குழம்பு பாட்டு கொதிக்கும். முன்னாடி இருக்கிற அடுப்பில் இன்னொரு கடாய் வச்சு பொரியல் செஞ்சிடலாம் அப்படின்னு. கோவக்காவை நீட்ட நீட்டமாகவும் கட் பண்ணலாம், இல்லை ரவுண்ட் ரவுண்டாகவும் கட் பண்ணலாம். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விதமாக நான் கட் பண்ணி வறுப்பேன். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் கொஞ்சம் சூடான உடனே கட் பண்ணி வச்சுருந்த கோவக்காவை போட்டு நல்லா கலந்துட்டரலாம். ஆரம்பத்திலேயே நான் உப்பு மசாலாலாம் போட மாட்டேன். ஒவ்வொரு பொரியல் ஒவ்வொரு விதமாக செய்வேன். அதே போல் கோவக்காவை வந்து மூடி வச்சு வேக வைக்க மாட்டேன், ஏன்னா மொறுமொறுப்பாக இருக்காது. கோவக்காய் ஒரு 50% வெந்ததுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு உப்பும் மஞ்சளும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறம் கொஞ்சமாக பெப்பர் பவுடரும் சாம்பார் பவுடரும் போட்டு நல்லா கலந்துட்டுட்டு இதை அப்பப்போ அப்படியே கலந்துட்டு கலந்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துருவேன். பசங்களெல்லாம் பேக் பண்ணி அனுப்பிட்டு எனக்கு முட்டை தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த ஒரு கேப்சிகமும் போட்டு நல்லா வறுத்து எடுக்கணும். கேப்சிகமும் வெங்காயமும் ஒன்று போல் கலந்துட்டுட்டு சிம்மில் வச்சு மூடி வச்சுட்டோம் அப்படின்னா அந்த வேர்க்கிற தண்ணியிலேயே கொடமிளகா நல்லாவே வெந்து வந்துடும். கொடமிளகா ரொம்ப ஹார்டாக இருந்தது அப்படின்னா கடித்து சாப்பிட்றதுக்கோ இல்லை பச்சை வாசனையோ வரும். அதனால் அதை மூடி வச்சு வேக வச்சுட்டு கையோடவே நான் எனக்கு பூசணிக்காய் ஜூஸுமே இப்போ தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ காலையில் முட்டையோட சேர்த்தி பூசணிக்காய் ஜூஸும் குடிச்சிக்கலாம் அப்படின்னு. நான் நேற்று எந்திரிக்க கொஞ்சம் லேட் ஆனதுனால எனக்கு உண்டானதை வந்து நான் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு பசங்களுக்கு உண்டானதை சீக்கிரமாக முடிச்சுட்டுட்டோம் அப்படின்னு நம்மளுக்கு வேலை ஈஸியாக முடியும் இல்லையா. பூசணிக்காய் ஜூஸும் ரெடி ஆயிடுச்சு. கொடமிளகாவும் பார்த்தோம்னா நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. அப்போ தான் கடிச்சிக்க முடியும். கொடமிளகா வெந்ததுக்கு அப்புறமா நான் முட்டை போட்டுட்டு இதில் கொஞ்சமாக குருமிளகு தூளும் சாம்பார் மசாலாவும் போட்டு மிதமான சூட்லேயே வச்சு நல்லா இது போல் கலந்துட்டுக்கிட்டேன். நான் ரொம்ப பொடி மாசாட்டம் செய்யலை. உங்களுக்கு பொடி மாசாட்டம் செய்யணும்னா அது கூட செஞ்சுக்கலாம். முட்டை உங்களுக்கு பிடிக்காது, சாப்பிட மாட்டீங்கன்னா அதுக்கு பதிலாக டோஃபுவோ பன்னீரோ கூட நீங்கள் சேர்த்து ரெடி பண்ணிக்கலாம். நான் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முட்டையும் பூசணிக்காய் ஜூஸும் தான் எடுத்துக்கிட்டேன். மத்தியானம் கோதுமை ரவாவில் சாதம் போல் ரெடி பண்ணிட்டு ரெடி பண்ணி வச்சுருந்த தட்டைப்பயிறு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு குழம்பு சைட் டிஷ்ஷுக்கு கோவக்காய் பொரியலோட தான் மத்தியானம் நான் சாப்பிட்டுக்கிட்டேன்.
சாயந்தரமாக எனக்கு கருஞ்சீரகம் டீ தான் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கூடவே பசங்களுக்குமே சுக்குமல்லி காஃபி போட்டுட்ருக்கேன். எனக்கு பசிச்சது அப்படின்னா கருஞ்சீரகம் டீயோட ஏதாவது ஸ்நாக்ஸ் எடுத்துக்குவேன். அதாவது பொரி வகை சார்ந்தது, காரப்பொரி, பொரி உருண்டை, அப்படி இல்லைன்னா கடலை பருப்பி. உங்களுக்கு என்ன சாப்பிடணும்னு தோணுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சாப்பிட்டுக்குங்க. கேலரிஸ் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. நைட்டுக்கு நான் கொள்ளு கஞ்சி தான் எடுத்திருக்கேன். கொள்ளு கஞ்சி நான் ஸ்கிப் பண்ண மாட்டேன். ஏன்னா கொள்ளு கஞ்சி எடுக்கும்போது தேவையில்லாத கொழுப்பெல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துடும்.